அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கும் டொனால்டு ட்ரம்ப் கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது அதிக வரிகள் விதிக்கப் போவதாக தெரிவித்ததை அடுத்து பல நாடுகளில் கவலைகள் உருவாகியுள்ளது. குறிப்பாக கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று அண்மையில் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா அதிக வரி விதிக்குமானால் அதற்கு பதிலடி கொடுப்பது குறித்து கனடா பரிசீலித்து வருவதாக மூத்த அதிகாரியான பீட்டர்சன் என்ற வர்த்தக நிபுணர் கூறியுள்ளார். கனேடிய பொருட்கள் மீது அமெரிக்கா வரி விதிக்கும் பட்சத்தில் பதிலுக்கு அமெரிக்காவிலிருந்து கனடா இறக்குமதி செய்யும் எந்தெந்த பொருட்கள் மீது வரி விதிப்பது என்பது குறித்து கனடா பரிசீலிக்க தொடங்கிவிட்டதாக அவர் தெரிவித்தார். எனினும் இதுவரை இது தொடர்பில் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதற்கு முன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியான போதும் கனடா மீது வரிகள் விதித்தார். பதிலுக்கு கனடாவிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் ஸ்டீல்ஸ் மற்றும் அலுமினியத்துக்கு கனடா பல மில்லியன் டாலர்கள் புதிய வரிகள் விதிப்பதாக அறிவித்ததும் குறிப்பிடத்தக்கது.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.